பல தசாப்தங்களுக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் அதிபர் பதவி ஒரு இளம் தலைவரிடம் சென்றிருக்கிறது. பட்டி தொட்டியெங்கும் AKD எனவும் ரட்ட அனுரட்ட எனவும் ஸ்ரீலங்கா முழுவதும் கூச்சல்களும் கோஷங்களும் ஆரம்பமாகியுள்ளன. நீண்ட காலமாக நன்கு படித்த தலைமைத்துவத்தையும் ஊழலற்ற பின்னணியினையும் கொண்ட ஒருவரிடம் நாடு ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற கனவு இன்று நனவாகியுள்ளது. மகன் வழி பாரம்பரிய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வீதி விளக்கு வெளிச்சத்தில் படித்த கூலி தொழிலாளியின் மகன் இன்று நாட்டின் அதிபராக பதவியேற்கின்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க.
ගේම් කාරයන් මහින්ද ගේම් ආම් ගේම් මාස්ටර් මහින්ද රාජපක්ෂ හිටපු ජනාධිපති ගේම් මාස්ටර්. හරිද? නේද? පක්ෂ කඩලා තියෙනවා, අරන් තියෙනවා.
வெளியே தெரியாத அனுரவின் ஒரு சில வாழ்க்கை பக்கத்தை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் உள்ள நிலையில் இலங்கையின் முதல் இடதுசாரி அதிபராகிறார். சஜித் பிரேமதாச வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் இரண்டாவது இடத்திலும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். இலங்கை 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வன்முறையின்றி அமைதியான முறையில் சனிக்கிழமை நடைபெற்றது. 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய இலங்கை சற்று இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ள நிலையில் இந்த தேர்தல் முக்கியத்துவம் கருதி வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தோரில் 75% பேர் வாக்களித்தனர். 2019 நவம்பரில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் பதிவான 83% வாக்குகளை விடவும் இது குறைவுதான். தேர்தலில் மொத்தம் 38 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். ஆனால் பெண் வேட்பாளர்கள் யாரும் இல்லை. எனினும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முக்கிய எதிர்க்கட்சி தலைவரான ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூவருக்கும் இடையில் கடும் போட்டி நிலவியது.
தேர்தலில் வெற்றி பெற்றால் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு முக்கியத்துவம் அளிப்பதே மூவரின் செயல் திட்டமாக உள்ள போதிலும் சிறுபான்மையினராக உள்ள தமிழர்களை நலன் சார்ந்த விவகாரம் அவர்களின் செயல் திட்டத்தில் இடம்பெறவில்லை என்றே கூறலாம். மொத்தம் 22 தேர்தல் மாவட்டங்களில் 13,400க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த 1,71,40,354 பேரில் 75% பேர் வாக்களித்தனர். அதிகபட்சமாக நுவரெலியா, கம்பகா மாவட்டங்களில் தலா 80% வாக்குகள் பதிவாகின. கண்டியில் 78% பேரும் கொழும்பில் 75% பேரும் வாக்களித்தனர். மட்டக்களப்பில் 69%, யாழ்ப்பாணத்தில் 65%, முல்லைத்தீவில் 68%, திருகோணமலையில் 76%, வவுனியா மற்றும் மன்னாரில் தலா 72%, அம்பாறையில் 70%, கிளிநொச்சியில் 62% வாக்குகள் பதிவாகின. இலங்கையின் கொழும்பு பல்கலைக்கழக வாக்குச்சாவடியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும், ராஜகிரிய பகுதியில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடியில் சஜித் பிரேமதாசவும், பஞ்சிகாவத்தை பகுதியில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடியில் அனுரகுமார திசாநாயக்கவும் வாக்களித்தனர். வாக்குப்பதிவின் போது உள்நாடு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த சுமார் 8,000 தேர்தல் பார்வையாளர்கள் பணியில் ஈடுபட்டனர். தேர்தலில் 50% அதிகமான வாக்குகளை பெறும் வேட்பாளர் ஜனாதிபதியாவார். தேர்தல் முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் சனிக்கிழமை வாக்குப்பதிவு நிறைவடைந்தவுடன் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதைத் தொடர்ந்து வழக்கமான வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கி நடைபெற்று வந்தது. இலங்கை தேர்தல் விதிமுறைகளின்படி ஒருவர் ஜனாதிபதியாக 50% வாக்குகளுக்கும் அதிகமாக பெற்றிருக்க வேண்டும். இலங்கையில் உள்ள வாக்காளர்கள் விருப்பத்தின் அடிப்படையில் 3 வேட்பாளர்களை தரவரிசைப்படுத்தி ஒரு வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஒரு வேட்பாளர் அறுதி பெரும்பான்மையை பெற்றால் அவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். இல்லையெனில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது முன்னுரிமை தேர்வு வாக்குகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இரண்டாவது சுற்றெண்ணும் பணி தொடங்கும். முதல் முன்னுரிமை வாக்குகளின் அடிப்படையில் தனி வேட்பாளர்கள் எப்பொழுதும் தெளிவான வெற்றியாளர்களாக இருந்து வருவதால் இலங்கையில் இதுவரை எந்த தேர்தலும் இரண்டாவது சுற்று முன்னுரிமை வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றதில்லை. எனினும் 50% வாக்குகளை வேட்பாளர்கள் பெற்றுக்கொள்ளாமையால் விருப்பு வாக்குகளை மீண்டும் எண்ணும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. எது எவ்வாறான போதிலும் தேர்தலில் வெற்றியாளர் அனுரகுமார என உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் உறுதிப்படுத்திவிட்டன. இத்தனை பிரச்சனைகளின் பின்னணியில் நாட்டின் மூலை முடுக்குகளில் இருந்தெல்லாம் அனுரவை மக்கள் கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன் இம்முறை வழமையிலும் அதிகமாக அனுர பேசப்படுகிறார் என்பதற்கான விடைகள் இங்கே உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்.
இவரின் முழு பெயர் திசாநாயக்க முதியன் சலாஹே அனுரகுமார திசாநாயக்க. இவர் 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி பிறந்தார். இவர் பிறந்த ஊர் கலேவெல. 4 வருடங்களுக்கு பின்னர் கெக்கிராவையில் குடியேறினார். ஆரம்ப கல்வியினை தம்புத்தேகம காமினி வித்தியாலயத்திலும் உயர்கல்வியை தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலும் கற்று குறித்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்தில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதல் மாணவர் இவராவார். 1992இல் களனி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான இவர் 1995இல் பட்டதாரியானார். அனுராதபுரத்தில் 1968இல் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். இலங்கையில் மாற்றம் வேண்டும், ஊழல் ஒழிப்பு கொள்கைகளை முன்னெடுத்தவர் AKD எனப்படும் அனுரகுமார திசாநாயக்க. 1987ஆம் ஆண்டு ஜனதா விமுக்தி பெருமுனவில் இணைந்து தற்பொழுது அதன் தலைவராக இருந்து வருகிறார். 2019இல் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 3.16% வாக்குகளையும், 2022இல் இலங்கையில் பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்பட்ட போது மக்கள் போராட்டத்தையும் முன்னெடுத்தவர். 16 மணி நேரத்துக்கு மேலாக மின்வெட்டு, எரிபொருள் தட்டுப்பாடு உள்ளிட்ட சிக்கல்களால் மக்கள் தவித்தார்கள். சாதாரண மக்களும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்று அழுத்தமாக இவர் எடுத்துச் சொன்னவர். இலங்கை பொதுஜன பெரமுனவின் மீதான அதிருப்தியை மக்கள் மத்தியில் எடுத்துச் சென்றபோது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் மத்தியில் பெருமளவில் ஆதரவு பெருகியது. இலங்கை தேசிய மக்கள் சக்தி கூட்டமைப்பின் தலைவராக உள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கையின் தென்பகுதியில் மட்டுமின்றி தமிழர்கள் வசிக்கும் பகுதிகளிலும் அமோக ஆதரவு இருக்கிறது. மாற்றத்தை முன்னிறுத்தி தேர்தலை கண்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பும் இளைஞர்கள், சிங்களவர்கள், தமிழர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் மாற்றத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள். நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எமது L24 tamil ஊடகம் சார்பில் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம்.